வணக்கம், நான் உங்கள் இளையராஜா விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம வில்லேஜில் இருக்கிற கீழப்பெரம்பலூரில் இருக்கிற நரி ஓடை. இந்த ஓடையோட பேர் என்ன? நரி ஓடை. இந்த நரி ஓடை எங்கேருந்து வருதுன்னா, அத்தியூர் கிராமத்துலேருந்து கருப்பட்டங்குறிச்சி கீழப்பெரம்பலூர் வழியாக போய்ட்டு சின்னாத்தில் கலக்குது. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த நரி ஓடையிலேருந்து ஒரு தடுப்பணை கட்டி, இந்த தடுப்பணையிலேருந்து வந்து கீழப்பெரம்பலூர் வடக்கேரிக்கு வந்து வாய்க்கால் மூலயமா வந்து நீர் பிரித்து எடுத்துக்கிறதுக்காக அன்றைக்கே நீர் மேலாண்மை வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் அன்றைக்கி அவங்க செஞ்ச நீர் மேலாண்மை வந்து ஃபுல்லாகவே வந்து புனரமைக்கப்படாததால் வந்து ஃபுல்லாக கருவேலி முண்டு, வெறும் வந்து செடி கிடி எல்லாமே வளர்ந்து நீர் வந்து நம்ம ஏரிக்கு வராமலே போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னா, இந்த பகுதி பார்த்திங்களா, இதுதான் வந்து மணவாரிம்பாங்க. இது எப்படின்னா வந்து மணல் வந்து அதிகப்படியாக வந்து செட்டில் ஆகாமல் இந்த வழியாக வந்து நம்ம ஏரிக்கு வந்து போதுமான தண்ணி வந்து பிடிச்சதுக்கு அப்புறமேலுக்கு இந்த மணவாரியை திறந்தாச்சுன்னா வந்து இது மூலிமா வந்து திரும்ப வந்து தண்ணி வந்து ஓடைக்கே போயிடும். நம்ம வில்லேஜுக்கு வந்து போகிற தண்ணீர் வந்து இந்த வழியாக போயிடும். நம்ம வாய்க்காலும் ஃபுல்லாக வந்து புதரண்டி போயிருக்குது. இந்த ஷட்ரு எல்லாமே வந்து பழுது பார்க்கப்படாததால் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து துரு அடிச்சிடுச்சு. துரு அடித்ததால் என்னாச்சுன்னா, நம்ம வில்லேஜுக்கு வர தண்ணி எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து ஓடையிலே வீணாக போகுது. இதை வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம ஃபார்மர்ஸ்ட்டு கேட்டோம், எல்லாம் கொஞ்சம் மழை பெய்யட்டும் அப்படின்ட்டுருக்காங்க. மழை பெய்யும்போது வந்து இதை வந்து தடுத்துக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இதை முன்னாடியே வந்து மணல் மூட்டை வச்சு இந்த மணவாரியில் வந்து அடைச்சிட்டோம்னா தண்ணி வந்து நம்ம வில்லேஜுக்கு கரெக்டாக போகும். இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. நம்ம அந்த வடக்கேரி வயக்காட்டில் இருக்கிற ஃபார்மர்ஸ் விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த மணவாரி இருக்கிறதே தெரியும், இப்படி ஒரு தடுப்பணை இருக்கிறது. கீழப்பெரம்பலூர் இருக்கவங்க இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, இந்த தடுப்பணையை பார்த்துருந்தீங்கன்னா.